உலகத்துக்கே தெரியாத ஒரு அதிசயம் தமிழ்நாட்டில் இருக்குது. உங்களையும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த வாட்ஸ்அப்பை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நான் இது வரைக்கும் நேரில் போனதில்லை, நாகப்பட்டினம் வரைக்கும் போயிருக்கேன். இனிமேல் போனால் அந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறேன். பொய்கை நல்லூர்னு ஒரு ஊர், நாகப்பட்டினம் பக்கத்தில். அந்த அம்மா மேடையில் அமெரிக்காவில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் விருதை ஏற்றுக்கொண்டு அந்த அம்மா சொல்லுது, வாட்ஸ்அப்பில் வலம் வந்த ஒரு நல்ல தகவல், பயனுள்ள தகவல் என்ன, அந்த பொய்கை நல்லூர்னு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அங்கே உலகத்துக்கே தெரியாத ஒரு அதிசயம் சில ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. என்ன தெரியுமா? சுனாமி வந்து அந்த பகுதியில் உள்ள அறுபத்தேழு கிராமங்கள் நாசமாச்சு. ஆனால் அறுபத்தேழு கிராமங்களுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய இந்த பொய்கை நல்லூர் மட்டும் ஒரு துளி கூட பாதிக்கப்படல சுனாமியில். அங்கே எந்த சயின்ஸு கருவியும் இல்லை, ஆனால் சுனாமி அங்கே பாதிக்கலை. அதுக்கு அந்த அம்மா என்ன காரணம் சொல்லுதுன்னா, பொய்கை நல்லூர் நீங்கள் போய் பாருங்க, அந்த அம்மா சொன்னது, பொய்கை நல்லூர் போய் பாருங்க, இயற்கையான மணல் குன்று அறுபது அடி உயரத்துக்கு அறுபது அடி உயரத்துக்கு ஆறு கிலோமீட்டருக்கு இயற்கை அரணா அங்கே நிற்கிது. இதை யாரு உருவாக்குனா அப்படின்னா அதான் பெரிய ஆச்சரியம். படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் அந்த பகுதியில் இருக்கிறவங்க தான் உருவாக்கியிருக்காங்க. எப்படி உருவாக்குனாங்கன்னா, இந்த மாதிரி போஸ்ட்டு மரம் இதெல்லாம் போட்டு அதில் பனை ஓலைகளை பூரா கட்டி வச்சுட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் காத்தடிக்கும்ல, காத்தடிக்கும் போது மணலெல்லாம் அந்த பனை ஓலையில் பட்டு பட்டு அப்படியே அதுக்குள்ளேயே குமிய ஆரம்பிச்சுது. அப்படியே காலங்காலமாக குமிச்சு, அது குமிஞ்சதுக்கு பிறகு அந்த குமிஞ்ச மண் திரும்ப காற்றுல பறக்காம இருக்கணும்ல, அதுக்காக எவ்வளவு தாவர தொழில்நுட்பம் பாருங்க. அந்த மண் அரிக்காத மண்ணை பிடித்து வைக்கக்கூடிய தாவரங்களை அதில் வந்து பயிரிட்டாங்க. பயிரிட்டு அது இப்போ இயற்கை அரண் மாதிரி வந்துருச்சு. எல்லா இடத்துக்கும் சுனாமி தாக்குச்சு, அங்கே மட்டும் தாக்கல. இன்னொரு செய்தி சொல்கிறேன், எங்கள் ஊர் திருச்செந்தூர் இருக்குல்ல, முருகப்பெருமான் அறுபடை வீட்டில் ஒன்று, அங்கேயும் சுனாமி கடல் அங்கே வந்து உள்வாங்கிருச்சு. எல்லா இடத்துலையும் வெளியே வந்தது, அங்கே உள்வாங்கிருச்சு. காரணம் என்னென்னா, இதே மாதிரி நீங்கள் சூரசம்ஹாரம் நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய மணல் குன்றுகள் தான். அதை இயற்கையாகவே அந்த காலத்தில் உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த பொண்ணுக்கு போலியோ அட்டாக் சின்ன வயசுலேயே, ஏன்னா ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. அது இந்த இதை கண்டுபிடிச்சு சொன்னதுக்கப்புறம் அந்த கிராமத்தில் சுனாமியால் நிலம் பூரா உப்பு படிஞ்சு போச்சு, பூரா உப்பு படிஞ்சிருக்கு. இந்த உப்பு படிந்த இந்த நிலத்தில் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு விவசாயமே பண்ண முடியாதுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த அம்மா ஒரே வருஷத்துல பண்ணி காட்டுச்சு. ஒரே வருஷத்துல அந்த இடத்துல அது திரும்ப பயிரிட்டு காட்டியது. அந்த அதிசயத்தை பார்க்கறதுக்கு நீங்க நம்ப மாட்டீங்க, அமெரிக்க ஜனாதிபதி அந்த அதிசயத்தை பார்க்கறதுக்கு பொய்கைநல்லூருக்கு வந்தார். அப்துல் கலாமும் வந்தார்.
அப்துல் கலாமும் அவங்களும் வந்தாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, இதை உலக நாடுக்கெல்லாம் விரிவுபடுத்தலாமே, இந்தோனேசியாவில் அடிக்கடி இந்த மாதிரி சுனாமி வருதே, அங்கேயும் நீங்கள் போய் இந்த சாயில் ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால இந்த அம்மா இங்கேருந்து இந்தோனேசியாவுக்கு போச்சு. அந்த நம்ம அட்டாக் ஆன அதே நேரத்தில் அங்கேயும் ஆச்சு. அங்கே போய் பார்த்தது எல்லாம் அங்கே உள்ள சயின்டிஸ்ட் அத்தனை பேரும் இருக்கான். உலகத்தில் உள்ள சயின்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு அவன் அங்கே சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மா போய் பார்த்துட்டு அந்த நிலத்தை பார்த்து தான் பார்த்துட்டு அங்கே உள்ள சயின்டிஸ்ட்லாம் அங்கே உள்ள விவசாயிகள் அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிச்சான், இந்த மண்ணில் பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு முதல்ல கண்டுபிடிங்க அப்படின்ச்சான். ஏம்மா மண்ணை தோண்டவும் இல்லை, கையே வைக்கலை, நீ பாட்டுக்கு மண்ணுக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனை இருக்குது நீ தோண்டு அப்படின்னு. அதுபடியே ஒரு ஒன்றரை அடி தோண்டினாங்களாம். தோண்டுனதுக்கப்புறம் பார்த்தா சுனாமியில் கடல்ல இருந்து அடித்து கொண்டு வரப்பட்ட சேறு இருக்குல்ல சகதி, அது பூரா உள்ள ஒன்றரை அடிக்கு கீழே டெபாசிட் ஆகிருக்கு. இங்கே விதைச்ச விதையெல்லாம் அந்த களிமண்ணுக்கு கீழே இருக்குது. எப்படி களிமண்ணை தாண்டி வளரும்? அவ்வளோ பேர் மிரண்டு போயிட்டான். இந்த அம்மா காலில் விழாத குறையாக வந்தான். ஏம்மா நீ எந்த யூனிவர்சிட்டியில் படித்த? நான் ஒரு யூனிவர்சிட்டிலையும் படிக்கலையா. எப்படிம்மா மண்ணை கையே வைக்காமல் மண்ணுக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னு எப்படிம்மா கண்டுபிடிச்ச அப்படின்னாரு. எங்கள் தாத்தா தான் சொல்லியிருக்காரு, எங்கள் தாத்தா தான் சொன்னாருன்னு. உங்கள் தாத்தா பேர் என்னன்னா? எங்கள் தாத்தா பேர் திருவள்ளுவர். ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் அந்த அம்மா பதிவு பண்ண உண்மை, நான் மேடைக்காக சொல்ல. அந்த எங்கள் தாத்தா திருவள்ளுவர்னு அவருக்கு பேர். அவர் என்னம்மா சொல்லியிருக்கிறாருன்னு, நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும். இதை ஒரு உதாரணத்துக்கு சொன்னார். ஒருவன் என்ன குலத்திலே பிறந்திருக்கிறான் என்பதை அவனுடைய வாய்ச்சொல், அவன் நல்ல குலமா கெட்ட குலமா என்பதை அவனுடைய வாய்ச்சொல்லை வைத்து தெரிந்து கொள்ளலாம். எப்படி என்றால் நிலத்தினுடைய தன்மையை உள்ளே இருக்கிற பொருளை வைத்து நிலத்தின் தன்மையை உணர்ந்து கொள்ள முடியும். நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். எங்கள் தாத்தா வள்ளுவன் தான் சொல்லி கொடுத்தான்னு அந்த அம்மா அமெரிக்காவில் சொல்லி அதுக்கு அவார்டு வேற வாங்கியிருக்குது. இங்கே இருக்கான் who is Thiruvalluvar அப்படிங்கிறான். திருவள்ளுவரை தெரியாதவங்களாம் நாட்டில் இருக்கக்கூடாது. அவங்களாம் தேச துரோகியாக இது பண்ணி என்ன திருவள்ளுவர் போகாத ஏதாவது ஒரு நாட்டில் கொண்டு போய் அந்த ஆளெல்லாம் தூக்கில் போடணும். எப்படிப்பட்ட